நேர்களே, தூக்கம் அதிகமாக வருகிறது. இந்த தூக்கத்தினால் உடம்பு உப்புகிறது. தூக்கத்தினால் எக்ஸாமை ஸ்கிப் பண்ணிட்டு, அம்மா பெரிய பசங்க, நேற்று எனக்கு அந்த எக்ஸாம் போகணும், ஆனால் நான் எழுதலையே, நான் ஸ்கிப் பண்ணிட்டேனே, இது இந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய தப்பெல்லாம் பசங்க பண்ணுறாங்க. சில தாய்கள் காலைல ஏஞ்ச உடனே சாப்பிட்ட உடனே திரும்பி தூங்குறது, அதனால் சுவாச நோய், மனநோய், சில பேர்னால நடக்க முடியாமல் இருக்குது. சில பேர் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டில் தூங்கி கொண்டு சோம்பேறித்தனமாக பேசி கொண்டு இருக்காங்க. வெறும் சாப்பிட்றது, தூங்குறது, தூங்குறது, சாப்பிட்றது. சில பேருடைய அப்பா ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறாங்க. மகன் வந்து காலைல பத்து மணிக்கு நாஸ்தா, பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு, ஒரு மணிக்கு படுக்கிறது, நாலரை மணிக்கு ஏந்திருக்கிறது, திரும்பி ஆஃப் அன் ஹவர் டீ குடிச்சிட்டு கீழே அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வாக் பண்ணிட்டு வந்து சாப்பிட்டு ஊர்கதை பேசிட்டு அப்படியே ஆறரை மணிக்கெல்லாம் தூங்குறது. இதுக்கு என்னென்ன காரணம்? ஏன் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் சோம்பேறித்தனமாக தூங்கி கொண்டு இருக்கிறார்கள்? பாருங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெரிய நியூஸ் எடிட்டர் வீட்டுக்கு நான் வாஸ்து பண்ணுறதுக்கு போகிறேன், இங்கிலீஷ் பேப்பருடைய எடிட்டர் வீட்டுக்கு. அப்பொழுது ஒரு ரூமை பார்க்குறேன். ஹூஸ் ரூம் this அப்படின்னு, யாருடைய ரூமு அப்படின்னு. என்னுடைய மகனுடைய ரூம். சார் என்ன ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், சொல்கிறேம்மா அப்படின்னு. இவன் வந்து எக்ஸாமை ஸ்கிப் பண்ணிடுவானேம்மா அப்படின்னு. அப்புறம் வந்து சொல்லுவானே, நான் எக்ஸாமை ஸ்கிப் பண்ணிட்டேனே, என்ன வயசுன்னு கேட்டேன். இருபது வயசுன்னாங்க. கண்டிப்பாக உங்கள் ம மகன் அதிகமாக போய் பேசுவான், எக்ஸாம் எழுத மாட்டான், நல்லா தூங்குவான், உடம்பும் இப்படி இருக்கும் அப்படின்னு. ஆமாம் சார், அப்படி தான் சார் இருக்கான், எயிட்டி ஃபைவ் கேஜி இருக்குது, சின்ன பையனுக்கு இப்படி இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு இப்படி இன்றைக்கி தான் தெரியும், அவன் ரெண்டு மூணு எக்ஸாம் ஸ்கிப் பண்ணிட்டான் அப்படின்னு எனக்கு காலையில் தான் சார் சொன்னான் அப்படின்றாங்க. என்ன காரணம் பாருங்க, ஒரு வீட்டுக்கு போகும்போது வாசல் நீச்ச வாசலாக இருந்தால், அதுவும் உங்கள் மகனுக்கு பெட்டு வடக்கு செவுரில் ஒட்டி வடமேற்கில் இருந்தால், வடக்கு சுவரை ஒட்டி வடமேற்கில் இருந்தால் இவர்கள் அதிகமாக தூங்குவார்கள், சோம்பேறியாக இருப்பார்கள், நாலு வேளை சாப்பிடுவார்கள், தூங்குவார்கள். நான் பார்த்துடுவேன், நான் செஞ்சிடுவேன், இந்த மாதிரியே ஒரு குறைய சொல்லிக்கொண்டே அப்படியே காலத்தை தள்ளுவார்கள்.
பெண்கள் ஒபிசிட்டி படித்தாங்க, ஆனாலும் எந்த யூஸ் பண்ணாமல் தூங்கி கொண்டே இருக்கார்கள். என்ன காரணம்? அந்த வீட்டில் ராகுவின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கு. எந்த பொருளும் சரியான திசையில் இருக்காது. அப்படி அப்படியே போட்டுடுவாங்க, அப்படி அப்படியே போட்டுடுவாங்க. பெரிய டாக்டர் படித்தவங்க அப்படியே போட்டுருக்காங்க. சாப்பிட்டு தூங்குறாங்க, சாப்பிட்டு தூங்குறாங்க, சாப்பிட்டு தூங்குறாங்க. எந்த வேலையை செய்கிறதுக்கும் மனசு இல்லை. வேலைக்காரி சாப்பாடு செஞ்சிடறாங்க, அந்த அம்மாவுக்கு எடுத்தாந்து போடுறாங்க, சாப்பிட்றாங்க, அப்படியே படுத்துக்கிறாங்க. எல்லா பொருளும் ஆர்டர்லேயே இல்லை. இங்கே போட்ட துணி இங்கே இருக்குது, சாப்பாடுடைய பிளேட் அங்கேயே இருக்குது, வீட்டில் செருப்பு அப்படியே கிடக்குது, எதுவுமே ஆர்டரில் கிடையாது. கோடீஸ்வரன் வீட்டு மகன் சொன்னேன்னு காலைல சாப்பிட்றான், மத்தியானம் சாப்பிட்றான், தூங்குறான். வீட்டுடைய சமையல் அறை வடக்கு திசை மத்திய பகுதி, வடக்கு திசை மத்திய பகுதி, வடக்கு திசை மத்திய பகுதியில் சமையல் அறை இருக்கும் பொழுது இவனுடைய மகன் எப்பொழுதும் மாமாக்கிட்டே பேசுவான், அப்பாவுக்கு விரோதமாக பேசுவான். சில பேருக்கு ஒரே வாரிசு தான் இருக்கும். இந்த மாதிரி வடக்கில் இருக்கிற வாசலுக்கெல்லாம், அதாவது வடக்கில் சமையலறை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இவன் என்ன செய்கிறான்? சாப்பிடுவான், தூங்குவான், சாப்பிடுவான், தூங்குவான். ஏன்னா வடக்கில் மத்திய பகுதியில் சமையலறை இருக்குது. அந்த இடத்துக்கு அதிபதி பகவான் குபேரன். அங்கு அக்னி வருது. அக்னி வரும் பொழுது குருவுக்கு அக்னி ஒத்துக்காது, பண வசதி குறையும் அப்படின்றோம். ஆனால் அப்பா தானே சம்பாதிச்சாரு. இவர் என்ன செய்கிறாரு? சாப்பிட்றாரு, தூங்குறாரு, சாப்பிட்றாரு, தூங்குறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு கோடீஸ்வரன் வீட்டில் பசங்க நூற்றி பத்து கிலோ, நூற்றி இருபது கிலோ, நூற்றி நாற்பது கிலோ, எவனும் வேலைக்கு போகல. ஏன் போகலை அப்படின்னா கிழக்கு வாசலில் கிழக்கு சென்டர்லேருந்து வடக்கு சென்டர் வரைக்கும் ஒரு பெரிய ரூமு, அதில் எல்லா கல்யாண பாத்திரமும் இருக்குது. பெரிய வீடு, பங்களா இருக்கு இல்லையா, எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்க. பசங்க எல்லாமே நல்லா சாப்பிட்றது, தூங்குறது. அப்பா அம்மா ஏ இது நீங்கள் கொடுக்கல அதனால் நாங்கள் பண்ணலை, இதை கொடுக்கல அதனால் நாங்கள் செய்யலை. அவங்களுடைய அந்த நூறு ஐநூறு கோடி சொத்தை வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னே இருக்காங்க தவிர இன்க்ரீஸ் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு காரை சுற்றுறது, கலாட்டா பண்ணுறது, அவ்வளோதான்.
இந்த மாதிரி சோம்பேறித்தனக்கான காரணம் என்ன சொன்னேன்? வடகிழக்கில் பெரிய ஸ்டோர் ரூம். என்ன ஸ்டோர் ரூம் இருக்குது? மெட்டல் ஸ்டோர் ரூம் இருக்குது. வடகிழக்கு திசைக்கு அதிபதி என்ன? சிவன், தலை. அந்த இடத்துக்கு தண்ணீர் தான் காரணம். தண்ணீர் தான் இருக்க வேண்டும். காலியாக இருக்கும் இல்லை, வெயிட் கம்மியாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டோம்? அங்கே பெரிய பெரிய பாத்திரத்தை போய் ஃபுல்லு ஸ்டோர் பண்ணிட்டோம். ஸ்டோர் பண்ண என்ன ஆயிடுச்சு? அந்த இடத்துல பாரம் வந்துடுச்சு. அது ஸ்டோர் என்ன இருக்குது? பாத்திரம் இருக்குது. பாத்திரம் என்ன கலரில் இருக்குது? பிளாக் கலரில் இருக்குது. கல்யாண பாத்திரம் அது கழுவாமல் இருக்கோ இல்லையோ, அப்படியே பெரிய பெரிய ஸ்டோர் ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு பத்து டன் இருக்கும் போல இருக்குது. சோம்பேறித்தனமாக இருக்குது. ஏழை வீட்டில் ஒரு மூணு ரூம் இருக்குது. அதே மாதிரி வடகிழக்கில் வந்து ஒரு பெரிய ஸ்டோர் ரூம், பொட்டிகள் கிட்டிகள் அல்மாரிகள் கில்மாரியெல்லாம் வச்சுட்டாங்க. பையன் வீட்டில் உட்காந்துருக்கான், சாப்பிட்றான், தூங்குறான், சாப்பிட்றான், தூங்குறான். வீட்டில் பெயிண்ட் எல்லாமே விழுந்து கொண்டே இருக்குது. ஏன்? அதுக்கு காரணம் அந்த வீட்டுடைய வண்ணமும் அந்த வடகிழக்கில் இருக்கின்ற ரூமில் வண்ணமும் வீட்டுடைய வண்ணமும் அந்த மாதிரி டார்க் ப்ளூவாக இருக்குது, சனி இருக்குது. நேர்களே, இந்த சோம்பேறித்தனம் ஒழிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? எப்பொழுதுமே உங்கள் வீட்டின் வடகிழக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் பாரங்கள் இருக்கக்கூடாது, சமையல் அறை இருக்கக்கூடாது. உங்கள் மகனுடைய பெட்டு வடக்கு திசையில் வடக்கு வாலில் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு பிரதான வாசல் நீச்ச வாசலாக இருக்கக்கூடாது. வீட்டின் வண்ணங்கள் டார்க் ப்ளூ, டார்க் கிரீன், இந்த orange, red, green colour colour combination இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் மகன்களுக்கும் மகள்களுக்கும் அந்த சுறுசுறுப்பு வந்து வீட்டில் தூங்காமல் பேரும் புகழுடன் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.